அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டையில் மாதம் இரண்டாம் ஞாயிறு ஜேசிஐ கோவை இலவச கண் சிகிச்சை முகாம் 8/9/24 அன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் 150 பேர் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். ஜேசிஐ ராணிப்பேட்டை நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாமில் இணைந்து வழங்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், கோவை சங்கரா மருத்துவமனை மையம், பழனியம்மா கந்தசாமி அறக்கட்டளை, விமல் குரூப் ஆஃப் கம்பெனி, நல்லசாமி தொண்டு மற்றும் கல்வி அறக்கட்டளை. ராணிப்பேட்டையில் மாதம் ரெண்டாம் ஞாயிறு நடைபெறுவதால் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், மாதம் மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை. நான் மீண்டும் வீடியோவில் போடும்போது டேட்டு குறிப்பிடுறேன். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ஆர்கே RajaKalai channel. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.